ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டை வாசிக்க கேட்கலாம்.
நான் உனக்கு போதித்து நீ நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்,
உன்மேல் என் கண்ணை வைத்து உன் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். ஆமென். ஆண்டவர் சொல்கிறார், ஹல்லேலூயா, நான் உனக்கு போதிப்பேன், மேலே என் கண்ணை வைப்பேன், உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆலோசனை இல்லாத இடத்துல கெட்டு போய் விடுவோம். நமக்கு தேவை கர்த்தருடைய ஆலோசனை. ஆமென். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய நாளாக இருக்கிறது. ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாம மகிமைப்படுவதாக. நம்ம ஆண்டவருடைய ஆலோசனை கேட்கணும். சிலர் பெற்றோரிடத்தில் ஆலோசனை கேட்பதில்லை, சிலர் கணவனிடத்தில் ஆலோசனை கேட்பதில்லை, சிலர் மனைவியிடத்தில் ஆலோசனை கேட்பதில்லை, சில நேரம் பிள்ளைகளிடத்தில் ஆலோசனை கேட்பதில்லை, போதகரிடத்தில் ஆலோசனை கேட்பதில்லை, மேல் அதிகாரிடத்தில் ஆலோசனை கேட்பதில்லை. தான் தோன்றித்தனமாய் செய்து நாம் நிறைய இடத்துல தோல்வி அடைந்து விட்டோம். இந்த உலகத்தில் வாழும்போது உலக மனிதரிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவற்றை கேட்கணும். ஹல்லேலூயா. தாவீது கேட்டார், நான் தண்டை தொடரவா, நான் போலாமா, வெற்றி கிடைக்குமா? ஆண்டவர் சொன்னார், முசுக்கட்டை செடி அசைகிற சத்தம் கேட்கும், நீ போ, நான் உனக்கு ஜெயம் தருவேன். ஹல்லேலூயா. ஆலோசனை கேட்காட்ட நம்ம தவறா போயிடுவோம். காலம் சென்ற ஒரு ஊழியக்கார சகோதரி எனக்கு தெரியும். அவங்க ஒரு தீவுல மிஷினரியா இருந்தாங்க. இந்தியாவுக்கு வந்திருந்த போது ஒரு முறை நடந்த ஒரு வேதனையான சம்பவம். எங்களுடைய தலைமை சபை இன்னைக்கு திருப்பத்தூர் மாவட்டம், அன்னைக்கு வேலூர் மாவட்டம் ஏலகிரியில் இருக்கிறது. அங்கே போக வேண்டுமானால் அவர்கள் திருப்பத்தூர் போக வேண்டும். திருப்பத்தூர் போய் அங்கே இருந்து பஸ் பிடித்து அவங்க நேராக ஜோலார்பேட்டை, அங்கிருந்து மேலே ஏலகிரி போக வேண்டும். நடந்த சம்பவம் என்ன, அவங்க மனதில் திருப்பத்தூர்னு இருந்தது. ஒரு பஸ் ஏறி மதுரையில் பஸ் ஏறி திருப்பத்தூர் போய் சேர்ந்து விட்டார்கள். அங்கே போய் அட்ரஸை தேடி இருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு போதகர் அட்ரஸை திருப்பத்தூரில் தேடி இருக்கிறார், கண்டுகொள்ள முடியவில்லை. இந்த லாக்டவுன் டைம், அது அந்த கொரோனா டைம். கடைசியாக பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, எங்கே இருக்கீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறேன். கடைசியில் விசாரித்து பார்த்தா அவங்க எந்த திருப்பத்தூரில் இருக்காங்கன்னா மதுரை பக்கத்தில் ஒரு திருப்பத்தூர் இருக்கு. இதுக்கு அதுக்கும் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தூரம். அவங்க நினச்சிட்டாங்க இந்த திருப்பத்தூர் தான் போயிட்டாங்க. அதுக்கு பிறகு சொன்னா பாவம் ரொம்ப பிரயாணம் பண்ணி பத்து மணி நேரம் பிரயாணம் பண்ணி அந்த திருப்பத்தூர் போய் சேர்ந்தார்கள்.
ஒரு ஆலோசனை கேட்டிருந்தா, யாரை பார்க்க போகிறோம் அவங்ககிட்ட ஒரு ஆலோசனை கேட்டிருந்தா, தலைமை போதகத்தில் ஒரு ஆலோசனை கேட்டிருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க, நீங்கள் இந்த பஸ்ஸில் ஏறுங்க, இது சேலம் வழியாக வரும் அல்லது தருமபுரி வழியாக வரும், இந்த திருப்பத்தூர்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க திருப்பத்தூர் ஒரு வார்த்தை கேட்டு தெரிந்து தெரிந்து விட்டது என்று எண்ணி போய்விட்டார்கள், சுயத்தை நம்பி போய்விட்டார்கள். கடைசியாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஸ்ட்ரகிள் ஆனாங்க. அது ஒரு வேதனையாக இருந்துச்சு. நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரம் அப்படித்தான். ரெண்டு ஆலோசனை இருக்கு. ஒன்று, மனுஷனுக்கு செம்மையாய் தோணுகிற வழி உண்டு, முடிவோ மரண வழிகள். மனுஷன் நினைச்ச மாதிரியே போயிட்டு இருப்பான். ஆனா நீதியின் பாதையில ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லை. ஏன்னா ஆண்டவர் யார் தெரியுமா? உம்முடைய ஆலோசனையின்படி நீரனை நடத்தி முடிவிலே மகிமையில கொண்டு போய் சேர்ப்பீர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆலோசனை நித்தியமானது, சத்தியமானது. ஆண்டோட ஆலோசனை கேளுங்க. வேதம் வாசிக்கும் போதே கர்த்தர் பேசுவார். ஹல்லேலூயா. ஜெபத்துல கர்த்தர் பேசுவார். போ, போகாத, செய், செய்யாத, வேணும், வேண்டாம். ஆமென். இது வாய்க்கும் வாய்க்காது. ஆலோசனை தருகிற தேவன். ஆண்டவருக்கு பேரே அவர் ஆலோசனை கர்த்தர். சொந்தமா முடிவெடுத்து நஷ்டம் ஆயிடுச்சோ, சொந்தமா முடிவெடுத்து தோல்வி அடைஞ்சிச்சோ, சொந்தமா முடிவெடுத்து பிரிவினை ஆயிடுச்சோ, சொந்தமா முடிவெடுத்து குடும்பங்கள் உடைந்து விட்டதோ, மன்னிப்பு கேளுங்க ஆண்டவற்றை. ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேளுங்கப்பா. ஹல்லேலூயா. ஃபாதர் அழகா பாடுறாங்களே, என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன், உங்க ஆசைதான் எனது ஆசை, உங்க விருப்பம்தான் எனது விருப்பமே. ஹல்லேலூயா. ரொம்ப அருமையான பாடல்ல. என்னப்பா செய்யணும்னா நீங்க சொல்லுங்கப்பா. ஆலோசனை, கர்த்தருடைய ஆலோசனையை சார்ந்து வாழுங்கள். கர்த்தருடைய ஆலோசனை உங்களை முடிவிலே மகிமையில கொண்டு போய் சேர்க்கும். ஹல்லேலூயா. பொதுவாக தமிழ்ல பழமொழி சொல்லுவாங்க, ஏறு ஏறுன்னு சொல்லுவான், இறங்க மதி சொல்ல மாட்டான்னு. இதான் உலகம். மனுஷன் சொல்லிடுவான், அப்படி செய் இப்படி செய்யுமா, பிரச்சனைன்னா ஓடிடுவான். நான் கர்த்தர் அழகா சொல்லுவான். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆலோசனையை சார்ந்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நானும் நாங்களும் தெய்வ ஆலோசனையை சார்ந்து கொள்ளாமல் சுயமாய் முடிவெடுத்து தோல்வி அடைந்தது போதும். உடைய ஆலோசனையை சார்ந்து வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.